ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விட என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மா சத்தாக்கு தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரெடியாக எல்லாம் வந்து உட்காந்துட்டாங்க. என்னென்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மோர். இப்போ எல்லாம் வந்துட்டு மழை சாரி வெயிலுக்கு வந்து மோர் இல்லைன்னா சாப்பாடே யாருக்கும் இறங்குறதில்ல. மோர், அப்புறம் கேக்கு, அங்கிட்டு சிப்ஸு. இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் அப் அப்படியே வைக்க சொன்னாங்க. ஊற்றுட்டியா? ம் கொத்தரை வத்தல் போட்டு வத்த குழம்பு, முட்டைக்கோசு, கொத்தரங்காய், சத்து மாவு கொழுக்கட்டை, இல்லைன்னா முள்ளங்கி போட்டு சாம்பார், ரசம். அம்மா ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறாங்க. எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டாச்சு. ம் ம் சொல்லு மாமா.
ஐயா அம்மா கொஞ்சம் கவனிங்கம்மா. நீங்க நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரபாகரன் வந்து இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அவருடைய பொண்ணுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். ஸோ பாப்பா பேர் பார்த்தீங்கன்னா தியாஷிகா. ஸோ அவங்க பேரு, அவங்க வீட்டுக்கார் பேர், சாரி அவங்க அப்பா பேர் வந்து பிரபாகர், அவங்க அம்மா பேர் வந்து பிரியா. ஸோ அவங்க வந்து இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. அந்த பொண்ணோட பிறந்தநாளுக்காக நம்ம வாழ்த்து பாடி அவங்க குடும்பம் என்னைக்கு நல்லா சிறப்பும் சீரும் சிறப்புமா இருக்கிறதுக்காக, நோய் நொடி இல்லாம இருக்கிறதுக்காக நம்ம ஆண்டவன்ட்ட ப்ரே பண்ணிக்குவோம்.
எவ்வளோ லென்த்தாக பேசுனேன். ம்
எங்க இருந்த முடிஞ்சிச்சா?
இந்த பாருங்க.
இல்ல அது கேக்கு.
சிப்ஸ் வைக்கல. அஞ்சுதாம்மா சிப்ஸ்.
ம்.
அது பாடுவியா? பாடு பாடு. சத்தமே காணும். வாழ்த்து பாடு. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. வாழ்க வளமுடன், சீரும் சிறப்போடு வாழ்க. வாழ்த்துகிறோம்.
ஓகே உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் அம்மாவை சாற்று நீராடினால் தேங்கென்று நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சென்னல் போடு கயலுகல
நான் மெழுகுவர்த்தி நல்லா இருந்துச்சு.
கையில் வச்சிருக்கேன்.
ஓங்குவலை போதில் புரண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சிற்ப முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேல் வரம்பவாய்.
எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க.
நான் பிறந்த நாள் சொல்லிடுறேன். அம்மாடி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்போதும் நீங்க ஹாப்பியா இருக்கணும். கடவுள்கிட்ட நாங்க வேண்டிக்குவோம், எப்போதும் நீங்க ஹாப்பியா இருப்பீங்க. Okay, bye.
வாயா இந்த வரையா. பிறந்த நாளைக்கு கேக்கு ஆயா தான் கேக் வெட்ட போகிறாங்க. ஏன்னா சாப்பிடும்போதே எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக.
கத்தி கத்திங்க
பாப்பா இதான் கொண்டு வரேன். கேக் கட்டி ஊது கேக்க முத.
பழகுறா. ஆ
ஹாப்பி பர்த்டே
ஆ
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தியா.
இந்த
ஐயோ நானே பார்க்கல. தியாஷிகா,
Diyashika,
Diyashika பிறந்தநாள் வாழ்த்து.
இந்த கேட்காங்க.
ஹாப்பி பர்த்டே பாப்புக்குட்டி.
ஏன் உனக்கு கிரீம் ஒட்டிடுமா பாயில?
ஆமாம். ஆ ஒட்டிக்கிட்டுனா என்ன கழுவ முடியாது.
ம் எல்லாத்துக்கும் வெட்டி சாப்பிடும்போதே.
தியாஷிகா.
ஹாப்பி பர்த்டே பாப்பா, வணக்கம், நன்றி, நல்லா இருக்கணும்.
வா சூப்பர் ஆயா. ஆயாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால சரியாக சாப்பிட்றதில்ல. சாப்பாடெலாம் வந்து ஆயா கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஆனால் சாப்பாடை வாங்கி சாப்பாடெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க, அப்புறம் சாப்பிடுவாங்க. ம் அவ்வளோதான், எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சாம்பார்.
டெய்லியும் ஆசிரம சமையல் ரொம்ப லென்த்தாக போகிறனால சரி ஷார்ட்டாக முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக. ஆயா இருக்காயா கொத்தரை வத்தல் குழம்பு, அதனால் ஷார்ட்டாக முடிச்சிடலான்னு அவ்வளோதான். அந்த வீடியோ தூரம் முடிச்சு முடிச்சிடுறேன். சாப் இவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புறோம். Okay bye.